வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொலியில் தமிழ்நாட்டின் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடந்த ஒரு அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்தினை பற்றினது தாங்க இந்த வீடியோ. இந்த சம்பவம் 2019ஆம் காலகட்டத்தில் நம்மளோட சப்ஸ்கிரைபரான ராஜமாணிக்கம் அப்படின்ற நபருக்கு சித்தப்பாவான துரைக்கு நடந்த அமானுஷ்ய சம்பவங்க. இந்த சம்பவத்தால் இவர் மட்டும் இல்லைங்க, இவரோட சேர்த்து இந்த கிராமத்தில் இருக்கிற மொத்த மக்களுமே ரொம்பவே அவதிப்பட்டிருக்காங்க ஒரு துஷ்ட முனியால். இது போன்ற அமானுஷ்ய சம்பவங்கள் உங்களுக்கும் நடந்திருந்தால் நம்மளோட வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே சொன்னது போல தமிழ்நாட்டின் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவு இருக்குங்க இந்த அழகிய கிராமம். இந்த கிராமத்தை சுற்றியுமே தென்னந்தோப்புகளும் வயல்களும் மலைகளும் வந்து அதிக அளவுக்கு காணப்படுதுங்க. இந்த கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு வந்து பிரதான தொழில் என்னன்னா விவசாயம் தாங்க. கூடவே ஆடு மாடுகளை வந்து பக்கம் இருக்கிற மலைகளில் வந்து ஓட்டி மேய்ச்சலுக்கு வந்து விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மலை அடிவாரத்தில் ஒரு கருப்புசாமி கோயில் ஒன்று இருக்குங்க. அதுக்கு பக்கமே ஒரு குகை ஒன்று இருக்குங்க. அது ரொம்பவே வந்து அமானுஷ குகைன்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்களால் காலங்காலமாக பேசப்பட்டிருக்கு. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குள்ளே வந்து ஒரு துஷ்ட முனி இருக்கிறதாவும் அந்த குகைக்குள்ளே அது நைட்டு 1 மணிலேருந்து 2 மணி வரையும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதியம் பகல் உச்சி வெயில் டைமில் வந்து சரி நேரம்னு சொல்லுவாங்கல்ல நம்ம ஊர் பாசப்படி, அந்த மாதிரி நேரங்களில் வந்து அந்த முனி வந்து பக்கங்கிற அந்த முனி நடக்கிற பாதையில் இருக்கிற தோட்டங்கள்லையும் தென்னந்தோப்புகள்லையும் வந்து உலா வந்துட்டு இருக்கிறதாவும் வேட்டையாடுறதுக்கு வந்து போயிட்டு இருக்கிறதாவும் சொல்லப்படுதுங்க. அப்படி வேட்டையாட போகிற வழியில் ஏதாச்சும் உயிரினங்கள் வந்து குறுக்க வந்தாங்கன்னா அந்த உயிரினம் வந்து பாம்பு கடித்தாற் போல கீழே வந்து மயக்கம் போட்டு விழுந்து வாயில் நுர தள்ளி இறந்துருமாங்க. நிறையவே ஆடு மாடுகளை வந்து அப்படி மேய்ச்சலுக்கு போயிட்டு இறந்து போனதாக நிறைய பேர் ஊர் மக்கள் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருக்காங்க. ராஜமாணிக்கம் நம்மளோட சப்ஸ்கிரைபர், அவரோட சித்தப்பாவுக்கு சொந்தமான பம்பு செட்டு நிலம் ஒன்று பக்கமே இருக்குங்க. அவரோட வீடுமே அந்த குகையிலேருந்து கரெக்டாக ஒரு 3/4 கிலோமீட்டர் மட்டும்தாங்க இருக்குமாங்க. அந்த வீட்டிலேருந்து பார்த்தாவே அவரோட வயல் ஃபுல்லாகவே நல்லாவே தெரியுமாங்க. அவருக்கு என்ன ஒரு பழக்கம் இருக்குன்னா, இரவு நேரங்களில் அவர் வந்து வளர்க்கக்கூடிய நாய், வேட்டை நாயை வந்து கூட்டுக்கிட்டு இரவுல வந்து வேட்டையாட போகிறதுங்களாங்க. ஊரில் வந்து நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்காருங்க இவர். அந்த பக்கம் வந்து துஷ்டமணி சுற்றிட்டு இருக்கு, நீ பாட்டு நைட் வேட்டைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் என்ன அந்த துஷ்டமுனியோட குகைக்கா போகிறேன், நான் பாட்டுக்கு என் பம்பு செட் நிலத்துக்கு தான் போயிட்டுருக்கேன், நான் அதை போய் நான் என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இவர் சொல்லிட்டு போகிறாருங்க. ஏன் இந்த அளவுக்கு அவர் தைரியமாக சொல்கிறாருன்னா, அவர் வந்து அந்த கருப்புசாமி கோயிலோட பூசாரிங்க காலங்காலமாகவே. அந்த கருப்புசாமி கோயிலுக்கு காலங்காலமாகவே இவங்க குடும்பத்திலேருந்து மட்டும்தாங்க பூசாரியாக போயிட்டு சாமிக்கு வந்து பணிவிடை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறது. ஒரு நாள் வந்து இவர் இரவு நேரத்தில் தன்னுடைய வேட்டை நாயை கூட்டிக்கிட்டு பம்பு செட், அதாவது 3.5 ஃபேஸ் கரண்ட் சொல்லுவாங்கல்ல, அந்த கரண்ட்டில் வந்து தண்ணி எடுத்து விட போடலாம் நைட் நேரத்தில், பகல் டைம் வந்து நம்ம வெளியூர் போயிட்டோமேன்னு சொல்லிட்டு போகிறாருங்க இரவு நேரத்தில் வேட்டை நாயை கூப்பிட்டுக்கிட்டு. இவங்க வீட்டில் எவ்வளவோ சொல்லி இவர் கேட்காம, நான் போயிட்டு வந்துடுறேன், இங்கேருந்து பார்த்தாவே நம்ம பம்ப் செட்டில் வந்து நான் நிற்கிறது கூட தெரியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுவும் நம்ம கருப்பு சாமி இருக்குது, நான் கும்பிட்ற கருப்பு சாமியும் நான் சேவை செய்கிற கருப்பு சாமியும் என்றைக்கு என்னை கைவிடாதுன்னு சொல்லிட்டு ஒரு டார்ச் லைட் எடுத்துக்கிட்டு வேட்டை நாயை வந்து சங்கிலியில் பிடிச்சிக்கிட்டு அப்படியே போகிறாருங்க. அப்படி போயிட்டுருக்கும்போது கரண்ட் வந்து சிங்கிள் பேஸ் தான் இருக்குங்க, 3 பேஸ் கிடையாது. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, வேட்டை நாயை கூட்டிகிட்டு சும்மா வேட்டை நாயை வந்து கலத்தி விட்டுறாருங்க. கலத்தி விட்டதுமே வயல் வரப்பில் வந்து ஏதோ முயல் வந்து இருக்கும், காட்டு முயல், அது போய் வேட்டையாடிட்டு வரும்னு சொல்லிட்டு கலத்தி விட்றாருங்க. அந்த போன வேட்டை நாயை வந்து சடனாக வந்து பயங்கரமாக யாராவது அடித்தா எப்படி இருக்கும் அந்தளவுக்கு பயங்கரமாக சத்தம் போட்டுருதுங்க அந்த வேட்டை நாய். உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, வேட்டை நாய்க்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாருங்க. டார்ச் லைட், அதாவது டார்ச் எடுத்துக்கிட்டு வேகமாக ஓடுறாருங்க. அந்த இடத்துல போய் பார்த்தா அந்த வேட்டை நாய் வந்து துடி துடிச்சு போயிட்டு வாயில் நுர தள்ளிட்டு அப்படியே கீழே விழுந்துருக்குங்க. அடித்தா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு கழுத்தே அப்படியே தூக்க முடியலைங்க, அந்த அளவுக்கு அடிங்க. உடனே என்ன பண்ணுறாருன்னா, தன்னோட வேட்டை நாயை வேக வேகமாக தூக்கிட்டு அந்த பம்பு செட்டனை வந்து தண்ணி வந்து அந்த தொட்டி இருக்கும் பார்த்தீங்களா, கிணத்துலேருந்து ஊற்றுற தண்ணி வந்து தொட்டி வழியாக தான் கீழே இறங்கி போகும். அந்த தண்ணியை எடுத்து நாய் மேலே வந்து ஊற்றி விட்றாருங்க. அதுக்கான மூச்சு இருக்கு, ஆனால் எழ முடியல, அது வலியால் ரொம்பவே துடிச்சிட்டு இருக்கு. இதை பார்த்து அவர் வேக வேகமாக போயிட்டு பம்பு செட்டு உள்ளே வந்து இது வச்சுருப்பாங்க, ஏதாச்சும் வேஸ்ட்டு துணி இருக்கா, வர ரத்தத்தை வந்து துடைக்கலாம்னு சொல்லிட்டு உள்ளே போய் இப்படி வெளியே வந்து துடைச்சிட்டு இருக்காருங்க. அப்போ டைம் வந்து ஒரு 1, 1:30 இருந்திருக்குமாங்க. அந்த நேரத்தில் இந்த சூறாவளி காற்று மாதிரி ஒன்று அந்த வயலில் அப்படியே வந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே இவர் இந்நேரத்துக்கு எப்படி இந்த சூறாவளி காற்று வருது, அந்த அளவுக்கு மழையும் பெய்யலன்ட்டு பதட்டத்தில் அதை மறந்துறாருங்க அந்த துஷ்டமுனியை பற்றி. அவர் அந்த சூறாவளி காற்று அந்த பக்கம் இருக்க ஒரு 100 மீட்டருக்கு நம்ம நாயை பார்ப்போம்னு சொல்லிட்டு, ஏன்னா அவருக்கு ஆசை ஆசையாக வளர்த்த நாய்க்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே பதட்டப்படுறாருங்க. உடனே அந்த நாயை தூக்கிட்டு அது குலுக்கிட்டே இருக்காருங்க எல்லாம் சொல்லி, ஆனால் அது முடியல, அது வந்துட்டு ரொம்பவே அனத்துது வலியால். உடனே அந்த அங்கே பார்த்து சூறாவளி காற்று வந்து இவரை நோக்கி வரதை வந்து இவர் பார்த்துறாருங்க. அந்த சூறாவளி காற்று இவரை நோக்கி வரதை பார்த்து இவர் ரொம்பவே பயந்து போயிட்டு தன்னோட நாயை வந்து எழுப்ப ட்ரை பண்ணுறாங்க. அது எழ முடியல, அது படுத்துக்கிட்டே அந்த சூறாவளியை பார்த்து பயங்கரமாக குலைக்குதுங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த செருப்பு எடுத்து போட்டால் வந்து சூறாவளி காற்று போயிருன்னு சொல்லிட்டு நம்மளாம் நிறைய டைம் ட்ரை பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி இவர் என்ன பண்ணுறாருன்னா, போட்டிருக்கிற செருப்பு எடுத்து அந்த சூறாவளி காற்று மேலே போகிறதுக்கு முன்னாடி ஓடுறாருங்க. அப்படி ஓடும் போது அந்த சூறாவளி காற்று அப்படியே வந்து ஒரு அமானுஷ உருவமாக அப்படியே நல்ல ஒரு 15 அடி உருவமாகவே அப்படியே மாறிடுதுங்க. கரி நிற உருவமாக ரொம்ப கோரமாக. அது வந்து அவர் அதை பார்த்த உடனே சரிங்க இவர் மயக்கம் போட்டு விழுந்துட்டு இருக்கிறாரு போல. தோட்டத்துக்கு போனவர் ஒன்றுமே காணுமேன்னு சொல்லிட்டு அவங்களோட ஒய்ஃப் வந்து அவங்க பசங்களை வந்து அவங்க 2 பேரும் எழுப்புறாங்க. இது மாதிரி அப்பா தோட்டத்துக்கு போனாரா, இன்னும் ஆளை காணோம்டா, அங்கே பாரு பம்பு செட்டான ஆள் நின்னா கூட நம்ம வீட்டிலேருந்து பார்த்தாவே தெரியும், ஆனால் தெரிலடா, வேகமாக போங்கடா, நாய் வேற ஏதோ ரொம்பவே ஓடிடுற மாதிரி அனத்துதுடா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தனியாக போகிறத பயந்துக்கிட்டு பக்கம் இருக்கிற ஊரில் இருக்கிற ஆளுங்களெல்லாம் ஃபோன் பண்ணி வர சொல்லி எல்லாம் ஒன்றா போகிறாங்க. தீப்பந்தத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு வேகமாக. அது எப்படி அவங்களுக்கு தெரியுங்க, டைம் வேறு ஆயிடுச்சு, துஷ்டமுனியோட சவுண்டாக இருக்குமோ, நாய் கூட ஓடி வந்திருக்கும்ல ஏதாச்சும் ஒன்றுனா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேகமாக போகிறாங்க எல்லாரும் சேர்ந்துட்டு. அங்கே போய் பார்த்தா நாய் வந்து இறந்தே போயிடுச்சுங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் இவரை பார்த்தோங்கன்னா இவரும் வந்து வாயில் நுரத்தள்ளி போயிருக்கிறத பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சு, ஆனால் மூச்சு இருக்குங்க, மூச்சு மட்டும் வந்துகிட்டே இருக்குது. உடனே இவங்க பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு வந்து, அதாவது கிருஷ்ணகிரி தலைமை மருத்துவமனைக்கு வந்து கொண்டு போயிடுறாங்க. அங்கே வந்து நீங்கள் தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற டாக்டர் வந்து அமுச்சு விட்றாங்க. உடனே இவங்க தருமபுரியை வந்து எடுத்துகிட்டு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணும்போது அங்கே டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, நான் செக் பண்ணிவிட்டு இவரை வந்து ஏதோ பாம்போ இல்லை விஷப்பூச்சோ எதுனா தான் கடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாயில் இருக்கிற நுரையை பார்த்தே இவங்க சொல்கிறாங்க டாக்டர். உடனே வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்குங்க. ஒரு 6-7 நாள் போயிட்டுருக்காங்க. அது பாம்பு கடிச்சிருந்தா கூட ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அது என்ன கடிச்சதுன்னே தெரியாமல் இருக்கிறனால நார்மல் ட்ரீட்மெண்ட் மட்டுமே போயிட்டுருக்குங்க. அந்த சமயத்தில் அதே பகுதியை சேர்ந்த இந்த ஆடு மேய்க்கிற சிறுமிகள் வந்து அந்த இடத்துல ஆடு மேய்க்கிறதுக்கு போயிருக்காங்க. அந்த குழந்தைங்களுக்கு போய் என்ன தெரியும் இந்த இடத்துல துஷ்டமுனி இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த துஷ்டமுனியோட குகை பக்கமே ஒரு நாவல் மரம் வந்திருக்காங்க. அந்த நாவல் மரத்துக்கு யாருமே போக மாட்டாங்க. அதனால அந்த பழங்கள் வந்து அப்படியே தாங்க இருக்கும் மரத்தில், கீழே தான் விட்டே தான் கீழே விழுந்துட்டு இருக்கும். அதை வந்து ஒரு பொறுக்கிறதுக்கு போன பக்கத்து ஒரு பெண்மணி வந்து அந்த நாவல் பழம் பொறுக்கிட்டு இருக்கும் போதே அந்த இடத்துல வந்து ஒரு கரிய உருவத்தில் ஒரு நாய் வந்து இவர் அப்படியே கிட்ட தாவி வர மாதிரி தாங்க அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணும் அதே இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துட்டு இருக்குதுங்க. உடனே காலையில் மேய்ச்சலுக்கு போன பொண்ணை வந்து காணுமேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா வந்து எல்லா இடத்துலையுமே தேடுறாங்க. கூட போன பொண்ணுங்கிட்டலாம் கேட்கும்போது இந்த மாதிரி நாவல் பழம் பறிக்கிறதுக்கு போகிறேன்னு சொல்லுச்சு, எங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த பெண்மணிகள் பயத்தில். ஏன்னா சொன்னால் ஏன் விட்டீங்க அந்த துஷ்டமுனிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை கேட்பாங்கட்டா பயத்தில் அந்த குழந்தைங்க அப்படி சொல்லிடுதுங்க. உடனே ஊரில் இருக்கிற எல்லாருமே கூட்டிக்கிட்டு போகிறாங்க. இப்போ தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இப்படி ஆயிடுச்சு, துரைன்ற நபருக்கு இப்படி ஆனது, அவர் கருப்புசாமி பூசாரிக்கே இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு குழந்தை போய் பார்க்குறாங்க. அந்த குழந்தை வந்து ஏதோ நாய் கடிச்சது போலவே கையில் வந்து ஒரு தழும்பு இருக்குங்க. உடனே அவங்கள கூப்பிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணும்போது நாய் கடிக்க தேவையான ஊசியெல்லாம் போட்டு விட்டுட்டு வீட்டுக்கு அமுச்சு விட்றாங்க. ஆனாலையும் அந்த பொன்மணி வந்து பார்த்திங்கன்னா 2-3 நாளாகவே அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த 2-3 நாள்லேருந்தே நாய் வந்து உருமுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு நாயும் இல்லாமல் ஒரு விகாரமான ஒரு சத்தத்தில் உருமிட்டு இருக்குங்க. உடனே அவங்க பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவேளை அந்த துஷ்டமுனியோட சக்தியாக தான் இருக்குது, இது அமானுஷமாக கத்துறாளேன்னு சொல்லிட்டு உடனே ஒரு பக்கம் இருக்கிற கோயிலுக்கு வந்து கூப்பிட்டு போகிறாங்க. அப்படி கூப்பிட்டு போகும்போது உன் குழந்தைய வந்து யாராலையுமே காப்பாற்ற முடியாது, அது வந்து அதோட பல்லு பட்டுருச்சு, அந்த முனியோட பல்லு அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. உடனே அவங்க பெற்றோர் வந்து கதறி அழுந்துக்கிட்டு, சரி ஒன்று பண்ணுவோம், முனியப்ப சாமிக்கு போயிட்டு ஒரு படையல் போடுங்க, அந்த முனியப்ப சாமி தான் உங்களை காப்பாற்றுன்னு சொல்லி அங்கேருந்து அமுச்சு விட்றாங்க ஒரு கோயில் பூசாரி. உடனே வந்துட்டு இவருக்கு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற துரைக்கு வந்து இந்த விஷயம்லாம் போகுதுங்க. ஒரு குழந்தைய வந்து இது மாதிரி அந்த துஷ்டமுனி தாக்கிட்டதாகவும் அந்த பெண்மணிக்கு வந்து இன்னும் 2-3 நாள் தான் சொல்லிட்டு சொன்னதாகவும் இவர் கேள்விப்பட்டோன்னே இவருக்கு பயங்கரமாக பயம் வந்துடுதுங்க. நம்மளும் இப்போ இறந்துருவோம்னு சொல்லிட்டு இவர் மனசுக்குள்ளேயே அப்படியே நினச்சிட்டு உள்ளவே அழுந்துட்டு இருக்காருங்க. அதுக்கப்புறம் தான் இவர் ராஜமாணிக்கத்தை கூப்பிட்டு இந்த மாதிரி, ஏன்னா அண்ணன் பையன்ல அவர்கிட்ட கூப்பிட்டு சொல்கிறாருங்க. இப்படி கூப்பிட்டு சொல்லும் போது அவர் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, கருப்புசாமி பூசாரி நீங்களே இப்படி பயப்படலாமான்னு சொல்லும் போது என்ன தானே கடிச்சிது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு இருக்காருங்க. அது என்னவே கடிச்சிருச்சு, பூசாரி என்ன மட்டும் என்ன போயிட்டு கருப்புசாமி என்னை கைவிட்டார் அப்படின்னும் போது எல்லாரும் அவர் ஆறுதல் படுத்தி அதுக்கப்புறமா அவர் வீட்டுக்கு வந்தாருங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து. அப்பயும் அவரால் வந்து முன்ன போல சகஜமாக இருக்க முடியலைங்க. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுறாருன்னா பயத்தோட வேகமாக போயிட்டு இந்த சோழி போட்டு பார்ப்பாங்களே அவங்கள கூப்பிட்டு வந்து கருப்புசாமி கோயிலே வச்சு கேட்குறாருங்க. அப்படி கேட்கும் போது கருப்புசாமி வந்து பயங்கரமாக வேண்டிக்கிட்டு கேட்கும் போது என்ன சொல்கிறாருங்கன்னா, நான் வந்து இந்த இடத்துல இல்லை, உன் எல்லையை விட்டே போயிட்டேன் ரொம்ப நாளாக, நான் இந்த இடத்துல வந்து ஒரு கருப்பு கல்லாக மட்டும்தான் இருக்கேன், எனக்கு வந்து கும்பாபிஷேகம் எடுத்து பண்ணுங்க, நான் அப்போ தான் வந்து அந்த துஷ்டமுனியை வந்து அழிக்க முடியும்னு சொல்கிறாங்க. உடனே ஊர் பொதுமக்களும் இவர் வந்து கோயில் பூசாரி, அது இல்லாமல் இவரும் அதில் பாதிக்கப்பட்டிருக்காருன்னதுமே கோயிலில் எல்லாமே உட்காந்து பேசி ஊர் ஜனங்கள்லாம் உட்காந்து கலந்து கூடி பேசிடுறாங்க. அப்படி பேசிட்டு எல்லாருமே வரி வசூல் பண்ணி கோயிலை வந்து கும்பாபிஷேகம் எடுத்து பயங்கரமாக சீரும் சிறப்புமாக எடுத்து பண்ணுறாங்க. அப்படி பண்ணி அன்னைக்கு நைட்டே வந்து பயங்கர மழைங்க ஊர் ஃபுல்லாகவே. அந்த குகை இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த குகை வந்து மேலே இருக்கிற மலையில் நல்ல மழை பெஞ்சதுனால அங்கேருந்து ஒரு பாறாங்கல் உருண்டு வந்து அந்த குகை மேலே வந்து அந்த குகையை க்ளோஸ் பண்ணிடுச்சுங்க. அந்த இடம் இருந்ததுக்கான அடையாளமே இல்லாமல் போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த குழந்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தழும்புகள்லாம் மறைய ஆரம்பித்து நார்மலானதாக சொல்லுறாங்க. மேலும் இது போல் உங்களுக்கு ஒரு அமானுஷ்ய சம்பவம் நடந்திருந்தால் அதை நம்மளுக்கு வாட்ஸ்அப் நம்பரில் ஷேர் பண்ணுங்கள்.